இது என்ன கையில் அரிக்குமா என்ன?
ஆமாம்.
அப்படியா?
எட்டு வந்துடும்.
அப்படியே தெரியுமா?
ஃப்ரண்ட்ல உட்காந்துக்கோ, ஃப்ரண்ட்ல உட்காந்துக்கோ, பேக்ல தள்ளி உட்காந்துக்கோ.
ஓய்.
பேக்ல தள்ளி.
உன் தங்கச்சி வையாசிமா தான் அவளும் காய் பறிக்கணும்பா.
ஆமாம்.
அக்கா தங்கச்சி.
போதுமா? நம்ம திருவணுமா பெரியம்மா?
பூரா தெரியும்.
முழுசா திருவிடுவோமா?
பச்சடி போடணும்ல.
போதுமா? நம்ம திருவணுமா பெரியம்மா?
பூரா தெரியும்.
முழுசா திருவிடுவோமா?
பச்சடி போடணும்ல.
வெண்டைக்காய் பச்சடிக்கு என்னெல்லாம் போட்டு இடிக்க போறீங்க பெரியம்மா?
சீரகம், மிளகாத்தூள், தேங்காய், வெங்காயம்.
ம் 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 ம். இப்போ நம்ம 1 கிலோ வெண்டைக்காய் போட்டிருக்கோம் பெரியம்மா. அதுக்கு வந்து இப்போ ஒரு மூடி தேங்காய், 1 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். வெங்காயம் எவ்வளோ இருக்கும்? ஒரு 150 கிராம் இருக்குமா?
150 இருக்கும்.
150 கிராம் வெங்காயம், ஒரு 10 காஞ்ச மிளகா, ஒரு 2 ஸ்பூன் சீரகம், இவ்வளோத்தையும் போட்டு இடிச்சிருவோம்.
ஆமாம் ஆமாம், இடித்து போட்டு வைக்கணும்.
சரி பெரியம்மா, ஒன்று ஒன்றா போட்டு இடிங்க பெரியம்மா.
மிளகாத்தூள் போடட்டுமா?
ஒரு 10 மிளகாத்தூள் போட்டால் போதுமா பெரியம்மா?
10 போதும். ஆஞ்சி வச்சுருந்தல்ல.
ஆமாம். ம், போதும். நான் அடிக்கட்டுமா பெரியம்மா கொஞ்சம்?
வேண்டாம் வேண்டாம், செதற விட்டுறியல்ல.
ம், நாங்கள் செதற விட்டுருவோமோ?
ம், ஒரு ஸ்டூல் கிடைச்சா செதறம்ல.
ஆமாம். வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவோமா பெரியம்மா?
ஆ
கொஞ்சம் போட்டுமா எடுத்து?
ம்
2 பூண்டும் போட்டிருக்கேன் பெரியம்மா.
ம் எடுக்கணுமா?
ம்.
அடுத்து வைங்க.
இந்த பானை எதுக்கு?
கருவேப்பிலை உருவிக்கிட்டேன்.
வெண்டைக்காய் பச்சடிக்கு இப்போ பெரியம்மா வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்க.
போட்டது எப்படி புக்கு?
மூஞ்சி வச்சிரு, மூஞ்சி வச்சிரு.
ஓ, வாக்கத்தில் சவுண்டு.
இப்போ 1 கிலோ வெண்டைக்காய் நாங்கள் போட்டிருக்கோம். உப்பு போடணும் அப்படின்னா
இல்லை இல்லை, வேக வச்சேன்.
வெந்தப்புறம் போட்டுக்கலாம்.
ஆ, வேக வச்சு.
போதும் போதும் போதும். இப்போ
குடிக்க மாதிரி விற்கிறாங்க. ரைட் வச்சு எப்படிங்க?
தோட்டத்தில் நாங்கள் லெமன் பறித்து ஜூஸ் போட்டு குடிக்கிறோம். இந்த மண் சட்டியில் குடிக்கிறோம், டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
சும்மா ஆய வச்சு.
நல்லா இருக்கா அப்படிமா?
ஆ, வீட்டில் வாங்கி உப்பு போட்டு அரைச்சிருங்க.
அப்படியே
இல்லை, அந்த கத்திர இருக்கு பாரு.
எனக்கு சார்.
இது வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஷார்ட்.
இப்போ thakkali போட்டுருமா பெரியமா? இன்னும் கொஞ்சம் வதங்கட்டுமா?
ஆ இன்னும் thakkali போடு.
போட்டுருமா?
ம்.
1 கிலோ வெண்டைக்காய் பச்சடிக்கு 1/4 கிலோ thakkali போடுறோம். இந்த பச்சடி வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் thakkali அதிகமாக போட்டிருக்கிறோம். பெரியம்மா புளி ஊற்றணுமா thakkali போதுமா?
புளியெல்லாம் வேண்டாம்.
புளி வேண்டாமா?
ம்.
ஆனால் கொஞ்சம் புளி ஊற்றியும் செய்யலாம். என்ன பெரியம்மா?
ஆ புளியெல்லாம் வேண்டாம்.
நாங்கள் அன்றைக்கி வெண்டைக்காய் வந்து தோட்டத்திலேயே பறித்து நல்லா ஃப்ரெஷ் வெண்டைக்காய் வச்சு பச்சடி பண்ணுறோம். இப்போ வெண்டைக்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நாங்கள் இடித்து வச்சிருக்கூடிய மசாலாவை இதில் போடுறோம்.
மஞ்சத்தூள் போட்டு போட்டு போடு. உப்பு ஒரு காங்காட்டு இப்போ வாயில் எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு உப்பு காணாது.
பார்த்துட்டு பார்த்து
வெண்டைங்க ரெண்டாக இருக்கு. தண்ணி கொண்டு வா.
இந்த தண்ணி எடுத்து
பண்ணா.
கொஞ்சமாக இதில் வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். அந்த மசாலா வெண்டைக்காய் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் ஆகிறதுக்காக. போதுமா பிரியமா?
ஊற்று ஊற்று.
இன்னும் கொஞ்சம் ஊற்றிடவா?
வெண்டைக்காய் பச்சடி வச்சாச்சு, இறக்க போகிறேன். பழையது வெண்டைக்காய் பச்சடி நல்லா சூப்பராக இருக்குது.